உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த தைப்பொங்கல் தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த தை திருநாளில் முதல் தை மாதம் முதல் சிறந்த யோகங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். நல்ல சிறந்த ஒரு ஒரு மாற்றங்கள், அதாவது வருடக்கோள்கள் மாற்றங்களை நாம் பார்த்து விட்டோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த தொடக்கத்தில் ஆங்கில மாதம் தொடக்கத்திலும் அதே போல தமிழ் மாதம் தொடக்கத்திலும் இதுக்கு ரெண்டுக்கு ஒரு இணைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஆங்கிலத்தின் முதல் மாதம் ஜனவரி, அதே போல தமிழுக்கு முதல் மாதம் தை மாதம். இந்த இரண்டு சக்திகளும் அற்புதமான சக்திகள். தமிழ் மாத பிறப்பு என்பார்கள், ஆங்கில மாத பிறப்பு என்பார்கள். இந்த இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய சக்திகளாக உங்களுக்கு எல்லாம் நல்ல யோகத்தை, மாபெரும் யோக சக்தியை தரப்போகிறது. இந்த அப்படிப்பட்ட தை மாத பலன்களை நாம பார்க்க போறோம். மேலும் இந்த தை பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய தை மாத பலன்கள். தை மாதம் என்றாலே எல்லாரும் குஷியாக சந்தோஷமாக எப்படா தை பிறக்கும், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், அந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிடலாம், வீட்டை கட்டிடலாம், பால் காய்ச்சிடலாம், இப்படி பத்திரத்து இடத்த ஒரு முக்கியமான இடத்த பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு ஆசைப்பட்டு ஒரு இடத்த முடிக்கிறதோ, இல்லை ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு பொண்ணை பேசி முடிச்சு தையில நிச்சயம் பண்ணிடலாம். ஒரு தொழில் முக்கியமான பிஸ்னஸ் தை பொங்கல் தை பொங்கல் வந்த உடனே, பொங்கல் முடிஞ்ச உடனே முதல் விஷயம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பிஸ்னஸ் தான் எனக்கு தை மாசம் பிறந்த உடனே இதான் செய்ய போறேன். ஆக இப்படியெல்லாம் கனவுகள். இந்த சொத்தை முடிக்கிறது தை பிறக்கணும்பா. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தை மாதம் ஒரு முக்கியமான கிரக மாற்றம் என்பது அற்புதமாக மாறப்போகிறது, அற்புதமான யோகத்தை தரப்போகிறது.
அதாவது தனம், பதவி, பொன் பொருள் செல்வம், சொத்துக்கள், வாகன யோகங்கள், செல்வ யோகங்கள் என்று மனதுக்கு நாம் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமையப் போகிறது. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல வழி பிறக்கப் போகிறது. உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நனவாக போகிறது. நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கப் போகிறது. ஆக தையில் தான் அத்தனை திருமண யோகங்களும் அத்தனை திருமண சுபகாரியங்களும் தையில் தான் நடக்கும். ஏகப்பட்ட பத்திரம் முடிப்பாங்க, ஏகப்பட்ட தொழில் ஆரம்பிப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் என்று இரண்டு காலங்கள் இருக்கிறது. இதுல தட்சிணாயன காலம் என்பது பாவ காலங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகவேதான் அந்த பாவ காலங்களில் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி புயல், மழை, வெள்ளம். ஏனென்றால் இந்த ஆறு மாதம் மேலோகத்து தேவாதி நம் தேவர்களுக்கும் நம் தெய்வங்களுக்கெல்லாம் இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். இந்த ஆறு மாத காலம் மேலோகத்திற்கு இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். பூமியை பற்றி பூமிக்கு ஆசீர்வாதம் எந்தவித ஆசீர்வாதம் வழங்க முடியாமல் தூங்கி விடுகிறார்கள். இப்ப அனைத்து தேவாதி தேவர்கள்லாம் அதே நேரத்துல சக்திலோகம், சிவலோகம், விஷ்ணுலோகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை லோகங்களும் அத்தனை தெய்வங்களும் விஷ்ணு பெருமான், பிரம்மதேவன், சிவபெருமான் ஆக மூன்று லோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய அவர்களெல்லாம் விழித்துக் கொண்டு விழித்துக் கொண்டு ஆக இந்த தை மாதம், இந்த தை மாதம் என்பது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் அவர்களுக்கு விடிந்து காலை பொழுது விடுகிறது. அவர்களின் முதல் அருட்பார்வை பூமிக்கு ஏற்படுகிறது. சூரியனுடைய அற்புதமான சக்தி உலகிற்கு ஏற்படுகிறது. ஆக சூரியனை வரவேற்பதற்காக, மகர ராசியில் நுழையக்கூடிய சூரியனை வரவேற்பதற்காக இந்த தைப்பொங்கல் படையலிட்டு சூரியனை வரவேற்கிறோம். அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் வணங்கி, அனைத்து தெய்வங்களையும் குலதெய்வங்களெல்லாம் இந்த தை மாதம் வணங்கி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்க வேண்டும், எங்கள் தொழில் வளர வேண்டும், எங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று வணங்கி இந்த தை திருநாளை ரொம்ப குஷியாக ஒரு விறுவிறுப்பாக ஒரு தை பறந்துருச்சுப்பா, நமக்கு இனி நல்ல நேரம் தான், இதை செஞ்சா நல்ல நேரம் தான் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான லட்சியங்களை, அதற்குரிய காரியங்களை, அதற்குரிய தொழில் யோகங்களை, அதற்குரிய திருமண யோகங்களை எல்லா காரியங்களும் தை மாதத்தில் நடக்கக்கூடிய சிறந்த மாதமாக அமைகிறது. இதற்கு காரணம் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய முதல் பார்வை அந்த தை மாத பார்வை. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியத்துவமானது. இறைவர், அதாவது தேவர்களுக்கெல்லாம் இரவு பொழுது முடிந்து முதல் பொழுது காலை பொழுது முதல் பொழுது தை மாதம் மகர ராசியில் விழுகிறது. ஆக மகர ராசிக்காரங்க யோகமான ஆளுதான். சரி, ஆக இதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அனைத்து தெய்வ சக்திகளும் மக அந்த தை மகர மகர ராசியில் தை மாதம் விழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூமிக்கு விலகிறது. பூமிக்கு அனைத்து தெய்வ சக்திகளும் பூமிக்கு ஏற்படுகின்றது. சரி, இப்ப இந்த பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்களுடைய ஒவ்வொரு தலையெழுத்தும் இந்த பஞ்சாங்க முறையில், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறையில் தான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கிறார் பிரம்மன். எந்த பிரம்மன் நம்ம எல்லாம் படைத்தாரோ படைத்தாரோ அதே பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பஞ்சாங்க முறையில் கணிக்கப்பட்டு சொன்னாலும் உங்கள் அனைவருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதை மறந்துவிடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய பிரச்சனைகள், திருமணமாகவில்லை, வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்கவில்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், எத்தனையோ வருஷம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், இந்த தொழில் விருத்தி ஆகலை, நாளுக்கு நாள் தொழில் ரொம்ப மோசமா இருக்கு, குடும்பத்துல ஒரே பிரச்சனைகள், கலகங்கள், நிம்மதி போச்சு, கல்யாணமா எத்தனையோ வருடம் குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இது எல்லாம் சரியாக நல்லபடியாக நடந்து உங்கள் வாழ்க்கை எதிர்காலம் சிறந்து விளங்குவதற்காக இங்கே சித்தர் வாக்கு முறைப்படி அந்த பிரம்மன் படைத்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே அப்பாயின்மெண்ட் இருக்கு, நம்பர் இருக்கு, அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்காலத்தை சிறந்த முறையில் சரியாக நடக்கக்கூடிய ஒரு துல்லிதமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தை மாத பலன்கள். இந்த தை மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். சிம்ம ராசியின் யோகங்கள் தலைகீழாக மாறப்போகிறது. இதற்கு ரெண்டு முக்கிய கிரகங்கள். அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக தை மாதம் அவர்களுக்கு தலைகீழாக மாற்றப் போகிறது. அவர்கள் அவர்கள் நிலைமையே தலைகீழாக மாறப்போகுது. இது சாதாரண விஷயம் அல்ல. அப்படியே பிரமிச்சு போகணும். ஏன்னா சிம்ம ராசிக்கு மூன்று பத்துக்குரிய சுக்கிரன், மேலும் குரு பகவான் அதிர்ஷ்டக்காரகனாக அதிர்ஷ்டக்காரகனாக எந்தவித வருமானத்திற்கும் தடை இல்லாத ஒரு யோகத்தில், அதாவது தகுதிக்கு மீறி சம்பாதிக்கக்கூடிய யோகத்தில், அதாவது ஒரு நினைச்சு பார்க்கலப்பா, இப்படியெல்லாம் ஒரு வாய் ஒரு வாய்ப்பு வரும், இப்படியெல்லாம் ஒரு எனக்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் நினைச்சு பார்க்கல, இந்த பணம் இப்படி வந்து சேரும் நான் கொஞ்சம் நினைச்சு பார்க்கல, இதெல்லாம் அன்னைக்கே போச்சு, அவ்வளவு முடிஞ்சு போன முடிஞ்சு போன கதை நினைச்சேன், முடிஞ்சு போன கதை நினைச்சேன். இன்னி இன்னைக்கு அது மூ அப்படியே வந்து முன்னாடி நிக்குது, கொட்டுது வந்து காசு பணம். அதெல்லாம் போய் அந்த காசெல்லாம் இன்னைக்கு வராது, அதெல்லாம் இன்னைக்கு மறந்துட்டேன் நான். ஆனா அந்த பணமெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. அதிர்ஷ்டக்காரகன் அதிர்ஷ்டக்காரகன் அள்ளி தருகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு இந்த தை மாதத்தில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இரண்டு சக்திகள், அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகின்ற இரண்டு சக்திகள், ராஜகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய பொன்பொருள் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும், அதே நேரம் அத்தனை சுகபோக வாழ்வையும் பணத்தை அள்ளித் தருகின்ற கொட்டி தருகின்ற மகாலட்சுமி அம்சமான சுக்கிரனும், இந்த இரண்டு கிரகங்களும் தை மாதத்தில் மிகப்பெரிய சக்தி கொண்ட கிரகங்களாக மாறுகிறது. இந்த இரண்டு கிரகங்களின் மாற்றம், அதாவது இரண்டு கிரகங்களின் யோகங்கள், பத்தாம் இடத்தில் ரிஷபராசியில், சிம்மராசிக்கு பத்தாம் இடத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கும் பொழுது அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம் தான். எப்பவுமே ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்தினுடைய ஒரு சிறந்த யோகம் தான். அந்த இடத்துல என்ன சாப்பிட்டாலும் சரி பிரமாதம், சாப்பாடு நல்லா இருப்பான், பிரமாதம். சரி, ஒரு வீட்டுக்கு போறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், அவங்க எந்த அளவுக்கு வசதியா இருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து உபசரிப்பாங்க. அப்ப குரு இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை அடைய அடையக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கார். மிகப்பெரிய அந்த சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கார், உச்சம் பெறுகிறார். இந்த தை மாதத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற மாதமாக அப்ப என்ன செய்யும்? குருவினுடைய வலிமை அதிகப்படும், சுக்கிரனுடைய வலிமை அதிகப்படும். இந்த இரண்டு மற்ற கிரகத்தை விடுங்க, இந்த ரெண்டு கிரகங்களுடைய சக்தியை இந்த தை மாதத்தில் தலையிலாக புரட்டி போட போகிறது சிம்மராசிக்கு. நல்ல வியாபாரம், நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பதவிகள், நல்ல திருமண யோகங்கள், நல்ல இடம், வீடு, வாசல் சம்பந்தப்பட்டது, வாகன யோகங்கள், கடன் நிவர்த்தி, என்ன வேணும் இதெல்லாம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் இந்த தை மாதத்தில். நினைத்த காரியங்கள், எந்த ஒரு வியாபாரமும் எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு காரியமும் தை மாதத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது சிம்மராசிக்கு உறுதியாக நல்ல யோகங்களை தரக்கூடிய, நினைத்த காரியத்தெல்லாம் வெற்றி பெறக்கூடிய, மனசுல நினைச்ச காரியமும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும் நிச்சயமாக சிம்மராசிக்கு உண்டு. இதுல ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது நடக்கல, ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனைகள், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஏன்னா இது பொது பலன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. பொது பலன். எத்தனையோ சில பேர் எத்தனையோ பிரச்சனைகளை ரொம்ப நீண்ட ரொம்ப வருஷம் நீண்ட பிரச்சனைகளை இப்போ நீண்ட காலம் ஒரு பிரச்சனைகளாக இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகளோ சொத்து பிரச்சனைகளோ இல்லை ஏதோ இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த பிரச்சனை நீடிக்கக்கூடாது. அதாவது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் என்ன நான் உங்களுக்கு உறுதி உத்தரவாதம் தரப்ப என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, முதல்ல ஐயா உங்க உங்களை மாதிரி எத்தனையோ பேர் பார்த்துட்டாங்க, எனக்கு நல்ல சொந்த தொழில் பண்ணலாம் தான் சொன்னாங்க. அதத்துல சில பேர் வந்து இந்த பிள்ளையை கல்யாணம் முடிச்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா கல்யாணம் முடிச்சதுல இருந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, அடி மேல அடி விழுகுது. சில பேர் பொண்ணு வந்த யோகத்தை நல்லா இருக்குனாங்க. ஆனா நான் என்னைக்கு கல்யாணம் முடிச்ச அன்னையிலேருந்து அடி மேல அடி விழுகுது. ஜாதகத்துல அத்தனை பொறுத்து இருக்கு, இத்தனை பொறுத்து இருக்கு அப்படின்பாங்க. இப்போ எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையா நடந்துகிட்டு இருக்கு. தயவு வரைக்கும் போகும் போல தெரியுது. என்னங்க போற ஜாதகம் ஜோதியம் பார்த்து என்னத்தை முடிச்சு உங்களை மாதிரி நிறைய நொந்து போயிட்டாங்க அப்படிம்பாங்க. நல்ல கவனிங்க. அதாவது ஜோதிடம் சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எல்லாருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பிரம்மன் படைத்த அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. இதுல மறுக்க முடியாத உண்மை. ஆளுக்கு ஒரு பஞ்சாங்கம் கிடையாது. ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், ஒரு திரும்ப சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கல அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் கண்டிப்பாக சிறப்பாக தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் தைவாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த அந்த பிரம்மன் அருள், சிவபெருமான் அருள், விஷ்ணு பெருமான் அருள், முருகப்பெருமான் அருள், எல்லா அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கை சிறக்கட்டும். இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த யோகத்தை கொடுக்கும் என்பது, தை மாதம் சிறந்த யோகத்தை கொடுக்கும் என்று மீண்டும் ஒரு நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.